Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் உயிராக விரும்பின நபர் இப்போ உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, ரொம்ப கோவமாக இருக்காங்க, உங்களை வெறுத்துட்டாங்க, உங்களை விட்டு ரொம்ப விலகி போயிட்டே இருக்காங்க. காரணம் கேட்டால் ஏதாவது சாக்குப்போக்கு சொல்லி உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சால் போதும், அந்த நபருக்கு உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு வரும், உங்களுக்கு வசியமாகி உங்களை அதிகமாக லவ் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங் எப்படி உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி அதே காதலோட வந்து பேசுவாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப லவ் பண்ண பர்சன் இப்போ உங்களை வேண்டான்னு சொல்கிறாங்க. அதே அளவுக்கு வெறுப்பை தான் உங்கள் மேலே காமிக்கிறாங்க. உங்கள் மேலே தப்பு இருக்கலாம், இல்லை அவங்க சைடு ஏதாவது ஒரு சுச்சுவேஷனால் அவங்க உங்களை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த நபர் வந்து உங்களை நினச்சாலே வந்து வெறுப்பாக வருது, உன் வாய்ஸை கேட்கவே எனக்கு பிடிக்கல, உன்னை பார்க்கவும் எனக்கு பிடிக்கல, என் லைஃப்பில் இருந்து போயிரு அப்படின்னு ஏதாச்சும் உங்களை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதாவது உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாதீங்க. நோ கான்டாக்ட் ரூலை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மெத்தட்ஸை பண்ணுங்கள், அந்த பர்சனே உங்களை தேடி வருவாங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும்னா நீங்கள் அமாவாசை நாளில் இதை செய்யணும். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி நாள். அப்படி உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் அந்த நபரை நினச்சி டிப்ரெஷனில் இருக்கீங்க, அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, நல்லா பேசுனாங்க, இப்போ ஏன் என்னை அவாய்ட் பண்ணுறாங்க, அவங்களா தானே வந்து லவ் பண்ணாங்க, அவங்க தானே என் கூடவே இருக்கலாம்னு சொன்னாங்க, இப்போ ஏன் மாற்றி பேசுகிறாங்க அப்படின்னு உங்களுடைய மனம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கலாம். என்ன தான் நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலுமே சரி, இதை நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா இதுக்கு கூட நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மெத்தட்ஸ் பண்ணுறப்போ உங்களுடைய மெத்தட் வந்து வேலை செய்யாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் நீங்கள் கவனத்தை செலுத்த ஆரம்பிக்கணும். உடனே உங்களால் வந்து பாசிட்டிவ் தாட் வந்து கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலுமே நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணி பண்ணி எடுத்தால் மட்டும்தான் முடியும். நான் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு சொல்லி கொடுங்க. நான் பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், நான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மனம் வந்து உங்களுடைய சொல்லுக்கு வந்து கட்டுப்பட ஆரம்பிக்கும். அந்த நபரை நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணீங்களோ அதே லவ் அண்ட் கேர் மட்டும்தான் உங்களுக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களை எல்லாமே நீங்கள் விட்டுருங்க. நீங்கள் இந்த மெத்தடை எப்போ செய்யணும் அப்படின்னா நீங்கள் குளிக்கிற நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் தலைக்கு குளிக்கிறதா இருந்தாலும் சரி அல்லது உடம்புக்கு குளிக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் மஞ்சள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் சிலருக்கு சில டவுட்ஸ் வரும், நான் ஷவரில் குளிப்பேன், இந்த மெத்தட் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தான் இதை செஞ்சாகணும். ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது நீங்கள் மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய மோதிர விரல், வலது கை மோதிர விரலால் அந்த தண்ணிக்கு மேலே இந்த மந்திராவை நீங்கள் எழுதணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. க்ளீம் இந்த மந்திரா தான் நீங்கள் எழுதணும். ஃபஸ்ட்டு வந்து விஷுவல் பண்ணிக்கோங்க. அந்த நபர் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டே தான் இருக்காங்க, ரொம்ப அன்பாக இருக்காங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, உங்கள் லைஃப் ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்கு. நீங்கள் ஆசைப்படுற எல்லாத்தையுமே அந்த நபர் உங்களுக்காக பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அன்பு வந்து அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும், அந்த நபர்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். எது எது பிடிச்சிருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த சந்தோஷ உணர்வு நிலையோடையே நீங்கள் இந்த மந்திராவை எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதே தண்ணியில் நீங்கள் குளிச்சுக்கோங்க. குளிக்கிறப்பவும் நீங்கள் மனசுக்குள்ளாடி இந்த மந்திராவை சொல்லி சொல்லி குளிங்க. நீங்கள் குளித்து முடிச்சதுக்கப்புறமா இந்த universe உக்கு உங்களுடைய நன்றியை தெரிவிங்க. இந்த மாதிரி டெய்லியுமே நீங்கள் கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டே வாங்க. எவ்வளோ டேஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் 21 டேஸ் கண்டினியூவாக நீங்கள் பண்ணிக்கிட்டே வரணும். 21 டேஸ்க்குள்ளாடியே உங்களுக்கு இதில் வந்து நல்ல மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ளாடி வந்து நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்கும். அடுத்தவங்களை ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுப்பீங்க. யார் உங்ககிட்ட வந்து பேசணும்னு நினச்சிங்களோ அந்த நபரே உங்களை தேடி வருவாங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை வந்து செய்யக்கூடாது. ரொம்பவும் பவர்ஃபுல்லான மெத்தட் இது. நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா இதனுடைய ரிசல்ட் வந்து ஒரு வாரத்துக்குள்ளாடியே உங்களுக்கு கிடைச்சிரும். ஆல்ரெடி நிறைய பேர் சக்ஸஸ் பண்ண ஒரு மெத்தட் இது. இப்போ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.